பெரிய வெங்காயம் 2, 2 பச்சை மிளகா, 3 தக்காளி, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்க 2 காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, 1 கப்புக்கு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, புதினா, 4 கப்பு பாஸ்மதி அரிசி. கொதிக்கட்டு நல்லா தம் போட்டுக்கலாம். கொதிச்சுட்டு தோசைக்கல்லில் எடுத்து வச்சிடலாம். 10 நிமிஷம் வேகட்டு தம் போட்டிருக்கு. 10 நிமிஷம் ஆகிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி வச்சு இன்னும் 10 நிமிஷம் ஆக விட்டுடலாம். காலிஃப்ளவர் பிரியாணி ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காலிஃப்ளவர் பட்டாணி போட்ட பிரியாணி நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.